ஒருவர் ஒரு விஷயத்திற்காக, ஒரு காரியத்திற்காக நான் வெற்றியடைய முடியுமா, வெற்றியடைய முடியாதா என்ற ஒரு கேள்விக்காக பார்க்கக்கூடிய துல்லியமாக, மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பலன் பிரசன்னத்தின் மூலமாக நூறு சதவிகிதம் கிடைக்கும். தெரிந்த கர்மா அப்படின்னா கிரகத்துல சனி கொடுக்கக்கூடிய தோஷங்கள், கர்மாக்கள் இதெல்லாம் வந்து தெரிந்த கர்மா. இது யார் பண்ணியிருப்பாங்க? உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பாவை தெரியுமா? பார்த்துருக்கியா? பார்த்துருக்கேன். தாத்தா பார்த்துருக்கியா? பார்த்துருக்கேன். தாத்தாவுடைய அப்பாவை பார்த்துருக்கியா? பார்த்துருக்கேன் சார். அப்ப இதெல்லாம் தெரிந்த கர்மா. அப்ப உங்க அப்பாவினுடைய தாத்தாவோட அப்பா தெரியாது சார். இதெல்லாம் தெரியாத கர்மா.
அப்போ இன்னைக்கு வந்து நம்ம சோழி பிரசனத்துடைய மகிமை என்ன, இந்த சோழி பிரசனத்தை எப்படி பார்க்கறது, இதை வச்சு இந்த சோழி பிரத்தன பிரசனத்தை வச்சு ஒருத்தருக்கு நீ என்ன சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும், எதை சொல்ல முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான பதிவை தான் நம்ம பேசுவதற்காக கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்திருக்காரு. அவருக்கு வந்து முத முதல்ல நம்முடைய விழாவுக்கு, நம்முடைய நிறுவனத்துக்கே இப்போ தான் முத முதல்ல வர்றாரு. அவருக்கு ஒரு சிறிய மரியாதை நிமித்தம் செய்த பிறகு அவருடைய உரையை ஆற்றுமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை இல்லை அது நான் அப்புறம் சொல்கிறேன். கிருஷ்ணமூர்த்தி ஐயா வரவேற்கிறோம். முத முதல்ல நம்ம நிறுவனத்துக்கு வந்திருக்கீங்க. சுக்கிரனை பெற்றுக்கொள்ளுங்கள். பேசலாம். சுக்கிரன் வந்தாலும் தாங்க மாட்டான்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
கை தட்டணுமில்ல, வணக்கம்னு சொன்னா கை தட்டணும்னு அர்த்தம்.
இங்கே இவ்வளோ அமைதியாக பொறுமையாக எங்களுடைய பேச்செல்லாம் கேட்கறதுக்காக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான, கிட்டத்தட்ட மதியம் ஆயிடுச்சு, அதனால் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் சேலத்திலிருந்து கிருஷ்ணமூர்த்தி, பிரசன்ன jothidar அப்படின்னு பட்டம் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நானும் ஒரு ஜோதிடனே. ஐயா சொன்னார், பிரசன்ன ஞானவேந்தர், ஜோதிட ஞானவேந்தன் அப்படின்னெல்லாம். இதெல்லாம் நம்ம வந்து அப்படின்னா என்னன்னு எனக்கு அர்த்தம் தெரியல, இருந்தாலும் ஐயா சொல்கிறாரு.
என்னமோ எல்லாம் சொல்றாங்க, நம்மளும் சொல்றோம், அவ்வளவுதான். ஏன்னா மாறி சொல்லிடக்கூடாதுல்ல, தப்பா போயிருமில்லைங்க.
கண்டிப்பாங்கய்யா. barani bharathi ஐயாவை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நமக்கு தெரியும். நம்ம இந்த saravanabava ஜோதிடாலயத்தை அவர் உருவாக்குறதுக்கு முன்னாடி இருந்து ஒரு மிக நீண்ட கால நண்பர். நம்ம முகுந்தன் ஐயா மூலமாக நம்ம வந்து யாத்திரையெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். ஸோ அந்த காலத்திலிருந்தே தெரியும், ஒரு நல்ல நண்பர், நல்ல ஒரு புனித ஆத்மா. இவ்வளோ நாளில் வந்து இன்னைக்கு தான் இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிருக்கு, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா யாராக இருந்தாலுமே எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும். நம்ம நல்ல நேரம் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம், அதையெல்லாம் தாண்டி வாய்ப்புன்ற ஒரு கதவு திறந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும், யாராக இருந்தாலும். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அத்துணை ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்து கொண்டு, அதே போல் இங்கே என்னை அழைத்து சிறப்பு செய்த barani bharathi ஐயா அவர்களுக்கும் மிக ஒரு சிறப்பான ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு நம்ம பார்த்துட்டு நம்ம அடுத்து போகலாம். ஏன்னா போர் அடிச்சிடும் சும்மா பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா. நமக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு ஜோலி பிரசன்னம். நான் உள்ளே வரும் பொழுதே பிரசன்னத்தை பற்றி தான் அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க, நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க, குலதெய்வத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. என்னடா அது ஜோலி பிரசன்னத்தை பற்றி ஐயா பேச சொல்லியிருக்கிறாரு, ஆல்ரெடி அம்மா பேசிட்டாங்களே, நம்ம என்னத்தை போய் பேச போகிறோம்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, இருந்தாலும் பேசுவோம், பேசுறதுக்கு நிறையா இருக்கு இல்லையா? ஏன்னா ஜோதிடத்தை பற்றி பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா எத்தனை நாள் வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் என்ன பேசுறதுங்கிறது மட்டும்தான் தெரியாது. ஆப்போசிட்டில் கேட்கறதுக்கு காது இருக்கும் பொழுது நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். டைம் போகிறது தெரியாது, நாள் போகிறது தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நான் பேசி கற்றுக்கும் போது என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட நம்ம ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னாவே ஒரு நானூற்றி ஐம்பது வருடம் ஆகும். இதில் நமக்கு ஆயுசு அதுலேருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தான். அதுலேயும் ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசு போயிடுச்சு. மீதி இருக்கிற வயசுல எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோதான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவார். ஸோ அதுபோல் நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோமோ, தெரிஞ்சுக்கிட்டோங்கிறத விட எங்கே தெரிஞ்சுக்குவோம்னா அனுபவத்தில் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். எத்துணை வருடங்கள் நம்ம வந்து படித்தாலும் நம்ம அனுபவம் ஒன்றை கற்றுக் கொடுக்குது அப்படின்னா அதை நீண்ட காலம் மறக்கவே முடியாது, எப்பொழுதும் மறக்க முடியாது. இன்னமும் எனக்கு முதல் முதல் பார்த்த ஜாதகம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, முதல் முதல் பார்த்த பிரசன்னம் இன்னும் ஞாபகம் இருக்கு. ஸோ அதுபோல அது சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உட்காந்து நம்ம கிளாஸ் படித்தாலும் நமக்கு கிடைக்காது. ஸோ அதுபோல ஜோதிடம் அப்படிங்கிறது கத்துக்கிறத தாண்டி அனுபவம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மை. ஏன்னா இங்க பாரம்பரிய ஜோதிடர்கள் தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன காரணம்? அப்பாவினுடைய அந்த கருத்துக்கள், அந்த அவங்களுடைய அனுபவங்களை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்பா படிக்கும் பொழுது, அப்பா காலத்துல இருந்தது. அப்போ அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. நமக்கு அதுக்காக தெரியலன்னு சொல்ல வரல, இருந்தாலும் நம்மளுடைய அனுபவத்தை பெருசு பண்ணணும். நம்ம பிரசன்னத்தை பத்தி தான் பேசுறோம் அப்படின்னாலுமே கூட இன்னமும் எந்த ஒரு பிரசன்னம் பார்த்தாலும் நோட்டு போட்டு எழுதி வைக்காத இது வரைக்கும் எப்பொழுதும் கிடையாது. நான் எல்லா பிரசன்னமும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ அதிகமாக பார்க்கறது ஜோலி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம். இது வரைக்கும் பார்த்த ஜாமக்கோள் பிரசன்னமாகட்டும் ஜோலி பிரசன்னமாகட்டும் எந்த பிரசன்னமாக இருந்தாலும் அது ரெக்கார்டு எடுக்காம எந்த பிரசன்னத்தையும் பார்க்கறது கிடையவே கிடையாது. எப்பவுமே ஒரு ஜோதிடருக்கு அடிப்படையான தேவை என்ன அப்படின்னா ரெக்கார்ட். நீங்க என்ன பார்க்கறீங்க, நீங்க என்ன பலன் சொல்லியிருக்கீங்க, முக்கியமான விஷயம். நீங்க என்ன பலன் சொல்லியிருக்கீங்க, அது தவறா சரியா, எப்ப நீங்க வந்து அதை சரி பண்ணிக்க முடியும்? சொல்ல மாட்டாங்க. இன்னொன்னு இன்னொரு விஷயம் என்னென்ன அப்படின்னா, நம்ம மக்கள்கிட்ட இருக்கிறது நடந்துருச்சுன்னா சொல்ல மாட்டாங்க, நடக்கலைன்னா ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லுவாங்க. நீங்க சொன்னீங்க சார், நானும் நம்பினேன், ஆனா நடந்த மாதிரியே தெரியலையே சார் அப்படிம்பாங்க. ஆனா நடந்துருச்சா அப்படின்னா, ஆமா சார் நடந்த மாதிரி தான் இருக்குது, பட் அது நிறைய வேலையில மறந்துட்டேன் சார், சொல்ல மறந்துட்டேன் சார். ஸோ இன்னைக்கு மக்களுக்கு எப்பவுமே இந்த நெகட்டிவான விஷயங்கள் மைண்ட்ல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. இப்போ பலன் சொல்லும் போது கூட பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக பலன் சொல்லிங்கன்னா நிறைய ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படியா sir, okay sir, okay sir. ஆனால் நெகட்டிவாக ஒன்று சொல்லிட்டீங்கன்னா இப்படி சொல்லிட்டாரு, இது நடந்துருமா, இது நடந்துருமா, அந்த விஷயத்தை எடுத்துட்டு நாலு ஜோதிடர்கிட்ட போவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய மனநிலை இதெல்லாம் இருக்கு, இப்படிதான் இருக்கு. சரி, நம்ம ஜோலி பிரசன்னத்துக்குள்ள வருவோம். எதுக்காக ஜோலி பிரசன்னம் பார்க்கணும்? பிரசன்னம் எதுக்காக பார்க்கணும்? பொதுவாக ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் பார்க்கணும்னு நம்ம பொதுவாக சொல்லுவோம். அதையும் தாண்டி பிரசன்ன முறை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு மிக முக்கியமான ஒன்று. அது என்ன சார் மிக முக்கியமானது? அப்ப ஜாதகமெல்லாம் முக்கியம் இல்லையா? எல்லாமே முக்கியம்தான். ஒருவர் ஒரு விஷயத்திற்காக, ஒரு காரியத்திற்காக நான் வெற்றியடைய முடியுமா, வெற்றியடைய முடியாதா என்ற ஒரு கேள்விக்காக பார்க்கக்கூடிய துல்லியமாக, மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பலன் பிரசன்னத்தின் மூலமாக நூறு சதவிகிதம் கிடைக்கும். ஜாதகத்துல எல்லா கிரகங்களையும் ஆராய்ச்சி பண்ணி கோச்சாரத்தை எடுத்து திசாபுத்தியை எடுத்து எல்லாம் பார்த்து சொல்றதை தாண்டிலும் பிரசன்ன முறையில சொல்றது மிக எளிது. நம்மளுடைய நேரங்களை மிச்சப்படுத்துறதுக்கு பிரசன்ன முறை பயன்படுகிறது அப்படி சொல்லலாம். நம்மளுடைய நேரத்தை மிச்சப்படுத்துவதற்கு இந்த பிரசன்ன முறைகள் பயன்படுது.
அதே மாதிரி இந்த ஜோலி பிரசன்னம், ஜோலி பிரசன்னம் நிறைய இப்போ ஒரு பன்னெண்டு ஜோலிகளை வச்சு பார்க்கக்கூடிய முறைகள் அதையும் ஜோலி பிரசன்னம் தான் சொல்றாங்க. ஆனா இந்த கேரள முறைப்படி பார்க்கக்கூடிய பிரசன்னம் அப்படிங்கிறது நூத்தி எட்டு ஜோலிகளை வைத்து தான் பார்க்கக்கூடியது தான் ஜோலி பிரசன்னமா நம்ம கருதுறோம். அதை தான் ஜோலி பிரசன்னமாகவும் எடுத்துக்கிறோம். அது என்ன நூத்தி எட்டு? நூத்தி எட்டுங்கிறது எல்லாமே அடங்கும். நட்சத்திர பாதங்கள் நூத்தி எட்டு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு முடிச்சுகள் நூத்தி எட்டு. இங்க யாராவது சித்த வைத்தியர்கள் இருக்கீங்களா? அவங்களுக்கு தெரியும். இல்லை சித்த வைத்தியர்கிட்ட கேளுங்க. நரம்பு முடிச்சுகள்னு நம்ம உடம்புல இருக்கு, அங்கதான் போய் அழுக்கு தேங்கும். ரத்தத்துல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் அங்கதான் போய் தேங்கும். இப்போ காலில் வெரிகோஸ் வருது, ஏன் வருது? யாருக்காவது நரம்பு சுருள் ஏன் காரணம்? நின்றுக்கிட்டே இருந்தா வரும். Very good. அது பேசிக்கான விஷயம். என்ன அப்படின்னா, நின்றுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலில் இருக்கக்கூடிய ரத்த, அதாவது பிளட் ஃப்ளோ வந்து ஹார்ட் வரைக்கும் வந்துட்டு போகாது. இந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது இதயம்தான். இங்க காலில் இருந்து வரக்கூடிய அந்த பிளட் ஃப்ளோ வந்து ஹார்ட் வரைக்கும் முழுமையா வந்து போகாது, கொஞ்சம் கொஞ்சமா. அதாவது இந்த போர்வெல்ல தண்ணி வருது இல்லையா, ஏர் கம்ப்ரஸர் மூலமா தண்ணி எடுப்போம்ல, ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா ஏறும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம நின்றுக்கிட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கும் பொழுது காலில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் மூலமாக ஏறக்கூடிய அந்த பிளட் ஃப்ளோ ஸ்லோவாக மேலே வரும் பொழுது அங்கே அந்த பிளட்ல இருக்கக்கூடிய அந்த டெட் செல்கள்லாம் அங்கங்கேயே நிற்கும். அப்போ அந்த நரம்புகள் என்ன பண்ணும், அந்த பிளட் ஃப்ளோவை தாங்க முடியாம அது விரிவடைய ஆரம்பிக்கும். நார்மலா இருக்கக்கூடிய அந்த நரம்புகளை தாண்டி மிக தடினமா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் போய் அந்த கழிவுகள் சேருதோ அந்த இடத்துல நோய் உருவாகும்னு நம்ம சொல்லுவோம். இது மருத்துவத்துல சொல்லக்கூடியது. அது நம்ம ஜோதிடத்திலையும் சொல்றோம், மருத்துவ ஜோதிடத்தின் மூலமா சொல்றோம். அதுபோல உன்னுடைய கர்மா, கர்மானா கொஞ்சம் பயமா இருக்குது இல்ல வார்த்தை. கர்மா சுபமா இருந்தாலும் சரி அசுபமா இருந்தாலும் சரி, கர்மா கர்மா தானே. கர்மா ஆஹ் எங்க போனாலும் இங்க வந்து நின்றோம்ல. அதுபோல நல்ல செயலாகட்டும் தீய செயலாகட்டும் எதுவாக இருந்தாலும் நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய டிஎன்ஏல பதிவாயிருக்கு. அந்த டிஎன்ஏல என்ன பதிவு இருக்குதோ அதை எடுத்து காட்டக்கூடிய விஷயம் தான் ஜோலி பிரசன்னம். உன்னுடைய நினைவுகள் என்னவோ, உன்னுடைய முன்னோர்களினுடைய செயல்கள் என்னவோ, இதை முழுமையாக எடுத்து வெளிக்காட்டக்கூடியது தான் இந்த ஜோலி பிரசன்னம். அப்போ இந்த ஜோலி பிரசன்னத்தின் மூலம் முதன்மையா என்ன விஷயத்தை நம்ம பார்க்க போறோம்? உன்னுடைய கர்மா என்ன, நீ எதுக்காக வந்திருக்க, நீ எதை நோக்கி பயணப்பட போற, அவ்வளவுதான். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தத்துவத்தை அறிந்து கொள்வதற்கு ஜோலி பிரசன்னம் பயன்படுகிறது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அவ்வளவுதான்.
தோஷங்கள்னு நிறைய படிப்போம். நம்ம அப்படியெல்லாம் போக வேண்டாம், நம்ம எல்லாமே வாட்ஸ்அப்லேயே படித்தாச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாவே பதினாறு வகையான தோஷங்கள். இதை தாண்டி உங்களுக்கு தோஷமே இல்லை, எல்லா தோஷங்களும் உள்ளடக்கி விட்டது. ஆனால் சந்தோஷத்தை பற்றி மட்டும் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். எல்லா தோஷத்தை பற்றி மட்டும் சொல்கிறாங்க, அதுவும் தோஷம்தான். ஆனால் அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நமக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே சந்தோஷமாக தெரிகிறது, நமக்கு பிடிக்காத விஷயங்கள் எல்லாத்துக்கும் வேற மற்ற எல்லா வகையான தோஷங்களும் நமக்கு பிடிக்காத விஷயமா வந்து நிக்குதுங்க. நமக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சந்தோஷன்ற ஒண்ணுக்குள்ள அடக்கிடுறோம். நமக்கு பிடிக்காததை எல்லாம் பிரிச்சு பிரிச்சு வகை வகையா வகை வகையா பிரிச்சு பிரிச்சு தோஷம்னு நிறைய வச்சிருக்கிறோம். என்ன காரணம்? முன்னோர்கள் பண்ணிட்டாங்க, நாங்க என்ன பண்ண முடியும்? முன்னோர்களினுடைய சொத்தை அனுபவிக்கக்கூடிய உரிமை உன்னிடம் இருக்கிறது. அவர்கள் கொடுத்த உடம்பு, அவர்கள் கொடுத்த உயிர், அது அதை வைத்து வாழக்கூடிய உரிமை உன்னிடத்தில் உண்டு என்றால் அவர்களுடைய கர்மாவையும் அனுபவிப்பதற்கு உன்னிடம் உரிமை உண்டு. எனக்கு வேண்டாம், என்னுடைய கர்மா வேண்டாம், நான் என் என்னால் எடுத்தெல்லாம் வச்சுட்டுலாம் போக முடியாது. கர்மாவுக்கு மிகச்சிறந்த தீர்வு அனுபவிப்பது உண்டு அப்படின்னு ஒன்று ஈஸியா சொல்லிடலாம். ஆனா அதை கடந்து போறது ரொம்ப கஷ்டம். உன்னுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோலி பிரசன்னம் பயன்படுகிறது. கொஞ்சம் கஷ்டமா இருக்கா, ஈஸியா இருக்கா? நம்மளுடைய கர்மா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோலி பிரசன்னம் பயன்படுகிறது. அதே போல ஜாதகத்துல எல்லா யோகங்களும் இருக்கு. என்னென்னலாம் யோகம், அத்துணை யோகங்களும் இருக்கு. ஆனா நான் நல்லா இல்லையே சார், தொழில் இல்லை, வருமானம் இல்லை, பணம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, இப்படி இல்லை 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 இல்லைன்றோம். அப்ப யோகம் மட்டும் எப்படியா இருந்துச்சு? அது இருக்குதே சார், எல்லா ஜாதகக்காரங்களும் சொல்றாங்களே, எல்லா ஜோசியரும் சொல்றாரு. நேத்து கூட போய் ஒரு ஜோசியர்கிட்ட பார்த்துட்டு வந்தேன், உனக்கு சூப்பரா இருக்குதுயா, உனக்கு யோகமான காலம்யா. ஆனா பின்னாடி திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லையே சார். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வீட்டில் தான் சார் இருக்கேன், வேலைக்கு தேடிட்டு இருக்கிறேன் சார், தொழிலாவது ஏதாவது. ஐயோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார், அதெல்லாம் பண்ண முடியாது சார். அப்ப நீ எப்படியா பொழைப்ப சார்? jothidar சொல்லிட்டாரு சார், எனக்கு யோகமான காலமா, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய காலம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவனுடைய எந்த யோகமாக இருந்தாலும் ஒரு முயற்சின்றது ஒண்ணு வேணும். அதே மாதிரி அவன் முயற்சி செய்வானா இல்லையா, இவன் என்ன எதை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு ஆன்மா ஒரு உடல் எதை நோக்கி பயணப்பட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முழுமையா இந்த பிரசன்ன முறைகள், அதுவும் சோழி பிரசன்ன முறைகள் பயன்படுகிறது. ஸோ இது எப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம அரசியல்ல சொல்லணும்னா மந்திரி மாதிரி, இதுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார், யாரு? சிஎம். அதுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார் பிஎம். அது யாரு சார் சிஎம் பிஎம்? அஷ்டமங்கல பிரசன்னம். இதுக்கு மேல அவர் என்ன, இவர் என்ன, ஜோலி பிரசன்னம் என்னன்னு அப்படின்னா ஒரு மூன்று தலைமுறைகளை பத்தி பேசலாம். உங்க அப்பா இதை பண்ணாரு, உங்க தாத்தா இதை பண்ணாரு, எதனால நீ பிரச்சனைகள் அனுபவிக்கிற, ஒரு மூன்று தலைமுறைகளாக உனக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு, இதை நீ சரி செய், எந்த முறையில சரி செய்யணும் அப்படின்றதெல்லாம் சொல்லலாம். சரி, இதுல கர்மால ரெண்டு விஷயம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரிந்த கர்மா, தெரியாத கர்மா. யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்க? ஒன்று, ஒருத்தர் அரை கை மட்டும் தூக்குறாரு, என்னன்னு தெரியல. ஆ ஓகே. என்ன தெரிந்த கர்மானா என்ன?
நமக்கு தெரிஞ்சே செய்யுது,
ஓகே. தெரியாதது?
நமக்கு தெரியாததையும் செஞ்சுட்டு இருப்போம்.
ஓகே, கிட்டத்தட்ட உண்மைதான். தெரிந்த கர்மா அப்படின்னா கிரகத்துல சனி கொடுக்கக்கூடிய தோஷங்கள், கர்மாக்கள் இதெல்லாம் வந்து தெரிந்த கர்மா. இது யாரு பண்ணியிருப்பாங்க? உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பாவை தெரியுமா? பார்த்துருக்கியா? பார்த்துருக்கேன். தாத்தாவை பார்த்துருக்கியா? பார்த்துருக்கேன். தாத்தாவுடைய அப்பாவை பார்த்துருக்கியா? பார்த்துருக்கேன் சார். அப்ப இதெல்லாம் தெரிந்த கர்மா. அப்ப உங்க அப்பாவினுடைய தாத்தாவோட அப்பா தெரியாது சார். இதெல்லாம் தெரியாத கர்மா. நமக்கு எந்த தலைமுறையை தெரியாதோ அந்த தலைமுறையில் இருந்து வந்த கர்மா, அந்த பாவ புண்ணியங்கள். இங்க பாருங்க, ரெண்டுமே உண்டு. சுபகர்மாவும் உண்டு, அசுப கர்மாவும் உண்டு. ரெண்டை பத்தி மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல கர்மா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். நம்ம அசுபத்தை பத்தி மட்டும் பேசல. அதுபோல இது தெரியாத கர்மாக்களும் உண்டு, தெரிந்த கர்மாக்களும் உண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பிரிச்சு ஆராயக்கூடிய சூழ்நிலையில எங்க இருக்கும் அப்படின்னா, இப்ப ஜாதகத்துல ராகுவோட ஒரு கிரகம் சேர்ந்துச்சுன்னா தாத்தா வழியில உனக்கு பிரச்சனை இருக்குதுன்னு பொதுவா சொல்லிடுவோம் பொதுவா சொல்லிடுவோம். அதை அதுக்குள்ள டெப்தா போய் நம்ம பார்க்கறதுக்கான நேரமும் நமக்கு இருக்கிறது இல்லை. அந்த நேரத்தையும் வரக்கூடிய அந்த கஸ்டமர்கள் நமக்கு கொடுக்கறது இல்லை. இன்னொன்று, இந்த மாதிரி கர்மாக்களை பற்றி பேசும்போது அந்த ஜோசிகார்கிட்ட போனால் எப்போ பாரு கர்மா இருக்குது, அது இருக்குது, குருமா இருக்குதுங்கிற. கடைக்கு போனால் பரோட்டாவுக்கு குருமா கூட கிடைக்க மாட்டேங்குதுயா, இவங்ககிட்டலாம் போனால் எங்கே போய் நம்ம அப்படின்ற மாதிரியான மனநிலைக்கு இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. இதை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு, அதாவது என்ன, இதை பற்றி பேசினாவே பயப்படுறாங்களா இல்லை அவாய்ட் பண்ணுறாங்களா, என்ன பண்ண அவங்களுடைய மனநிலை என்ன இருக்குதுன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் அதை தாண்டி என்னுடைய கர்மா என்ன, நான் எதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கேன், அடுத்து நான் எதை நோக்கி பயணப்படணும், முக்கியமான ஒரு விஷயம், நான் அடுத்து எதை நோக்கி பயணப்படணும், இதையெல்லாம் சொல்வதற்கு இந்த ஜோலி பிரசன்னம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஸோ இங்க யாருக்கெல்லாம் ஜோலி பிரசன்னத்தை பத்தி தெரியும்?
கேள்விப்பட்டிருக்கீங்க. ஓகே. ஒரு jothidar இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்கிறதுக்கு இன்னைக்கு யூடியூப் ஜோதிடர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. இல்லை, உங்களை சொல்லலை, யூடியூப் ஜோதிடர்கள் அப்படின்னா யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டது. மக்களே வந்து ஜாதகத்தை கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்க? சார் எனக்கு அஷ்டமச்சனி நடக்குது, என் பையனுக்கு கண்டச்சனி நடக்குது, ஜென்ம குரு நடக்குது, பதினொன்னுல குரு நடக்கு குரு இருக்குது, இப்படி சொல்லி தானே பேசுகிறாங்க. சார் என் ராசிக்கு வேற சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க சார் டிவியில், என்ன சார் நடக்கும்? இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டாங்க? யூடியூப்லேயும் டிவிலையும் தான். ஸோ இந்த பேசிக்கை தாண்டி நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. ரொம்ப சிம்பிளாக கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்னைக்கு நவகிரகங்கள், ராசிகள், நட்சத்திரங்கள் இது எல்லாமே இன்னைக்கு பேசிக்காக எல்லாருமே கற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட காரகத்துவங்கள் கற்றுக்கிற அளவுக்கு கூட இன்னைக்கு மக்களுக்கு நிறைய மனநிலை வந்துருச்சு. அதை தாண்டி நம்ம அவங்களையெல்லாம் தாண்டி கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்டெப் முன்னாடி போகணும்னா இந்த பிரசன்ன முறைகள்லாம் தேவைப்படுது. பிரசன்னம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வந்துடாது. ஆனால் ஒரு முறை அந்த பிரசன்ன முறையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்நாளில் எப்பவுமே உங்களை அழித்து கொள்வதற்கு ஆட்கள் கிடையவே கிடையாது. மிக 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 பிரபலமான ஒரு ஜோதிடராக வலம் வருவதற்கு பிரசன்னம் மிக மிக உறுதுணையாக உங்களிடம் இருக்கும் எப்பொழுதுமே. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன நிகழ்வு. அவங்க குலதெய்வத்துக்காக பிரசன்னத்துக்காக வந்திருந்தாங்க. ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. அதில் முன்னாடி பெரியவர் மட்டும் யார் முக்கியமாக கேள்வி கேட்குறீங்க அவங்க முன்னாடி உட்காருங்க, மற்றவங்களாம் பின்னாடி உட்காருங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. உக்காந்தாங்க. என்ன விஷயம்? குலதெய்வம். அவங்க குலதெய்வத்துக்கு தான் பிரசன்னம் ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது எங்களுக்கு குலதெய்வம் பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்றாங்க. வந்து உட்காந்த உடனே உங்களுடைய குலதெய்வ பேர் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது குலதெய்வ பேர் சொல்கிறாங்க. சரி, எழுதியாச்சு. நம்ம போட்டோம், பிரசன்னம் போடுறோம். போட்ட உடனே இது தெய்வ பிரசன்னமாக வரலையே அப்படின்றோம். இல்லை, நாங்கள் குலதெய்வத்துக்கு தான் கேட்கறதுக்கு வரேன். ஒரு கேள்வி எப்படி கேட்குறாங்கிறது இது ஒரு உதாரணம். சரி, ஓகே விடுங்க. மறுபடியும் மறுபடியும் சோழி எடுத்து போடுறோம். இல்லை, இது குலதெய்வ பிரசன்னமாக வரல. சரி, அப்போ எங்கள் குலதெய்வம் எப்படி தான் இருக்கும் அதையாவது சொல்லுங்க. உங்களுடைய குலதெய்வம் இந்த மாதிரி இருக்கும், பெண் தெய்வமாக இருக்கும், அது வந்து மூலஸ்தானத்தில் பெண் தெய்வமாக இருக்கும், வெளியே காவல் தெய்வம் இருக்கும். நீங்கள் மூல மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் பெயரை சொல்லக்கூட இல்லை, அதை பெரிதாக கண்டுக்கிறதும் இல்லை. வெளியில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை தான் நீங்கள் வந்து குலதெய்வமாக வழிபட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் அப்படிப்பட்டு ஏன் நாங்கள் வழி வழிபாடு பண்ணுறோம்? உங்கள் தாத்தா வந்து அங்கே அந்த இடத்துல கிடா வெட்டி பொங்க வச்சிருப்பாரு, உங்கள் அப்பா அதே இடத்துல வந்து அதையே பண்ணியிருப்பாரு. அப்போ நீங்கள் அந்த இடத்துல போய் இதுதான் எங்கள் குலதெய்வம் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, உள்ளே இருக்கிற தெய்வத்தை மறந்துட்டீங்க.
அப்ப இது மூணாவது தலைமுறையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க பங்காளி சண்டைக்குள்ள அங்கிருந்து வெளியில வந்து ஒரு இடத்த வாங்கி அந்த வெளியில இருந்த அந்த காவல் தெய்வத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அடுத்து இன்னொருத்தர் வராரு. சார் நான் கேள்வி கேட்கலாமா? யாருனாலும் கேள்வி கேட்கலாம், தவறு ஒன்றும் இல்லை. சரிங்க சார், நான் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த என்னன்னா ஆதி தெய்வம்னு சொல்லி நான் போய் ஒரு இடத்துல கும்பிட்டுட்டு இருக்கேன், ஒருவேளை அதுதான் எங்க குலதெய்வமா? கேள்வியை கரெக்டாக கேளுங்க. அவர் என்ன கேள்வி கேட்டாரு? இந்த தெய்வத்துக்கு கோவிலுக்கு நான் போகலாமா வேண்டாமா? அங்கே போனால் பங்காளி பிரச்சனையாகவே இருக்குது, ஏன் இருக்குது அப்படின்றாரு. அப்போ உங்களுக்கு குலதெய்வம் முதல்ல தெரியுமா தெரியாதா? கரெக்டாக பதில் சொல்லுங்க. இங்கே தெய்வம் வரவில்லை. ஒரு பிரசன்னம் பார்க்கும் பொழுது முக்கியமான ஒரு கோல்டன் ரூல் என்ன அப்படின்னா, ஒரு தெய்வத்திற்காக, அது குலதெய்வத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லது எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் சரி, தெய்வ பிரசன்னம் பார்க்கும் பொழுது சோழி லக்கணத்திற்கு சனி சம்பந்தப்படாமல் இருந்தால் அது தெய்வ பிரசன்னம் இல்லை சொல்றேன். அந்த சோழி எவ்வளவு மகிமையானதுங்கிறது அதுல தான் உணர முடியுங்க. ஒரு தெய்வ பிரசன்னம் கேட்கும் பொழுது அந்த சோழி லக்னத்தை சனி பார்க்கவோ அல்லது சனி அந்த லக்னத்தில் இருக்கவோ இருந்தால் மட்டுமே அது தெய்வ பிரசன்னமாக கருதப்படும். நான் இதுவரைக்கும் பார்த்த தெய்வ பிரசன்ன, குலதெய்வ பிரசன்னமாகட்டும் கோவில் பிரசன்னமாகட்டும், இதை தாண்டி லக்னம் வந்ததே கிடையாது. இல்லையா, இது தெய்வ பிரசன்னம் இல்லை. இவங்க ரெண்டு முறை கேள்வி கேட்டாங்க. ரெண்டு முறை கேள்வி கேட்டப்ப இது தெய்வ பிரசன்னமா வரல, தெய்வம் வரல, இது குலதெய்வ பிரசன்னம் இல்லை, கேள்வி வேற யாராவது கேளுங்கன்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். மூணாவதா வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, எங்க மூல தெய்வத்துக்கு போயிட்டு இருக்கோம், அப்ப அதுதான் எங்க குலதெய்வமான்னு கேட்கிறாரு. அப்ப கரெக்டா மீனத்துல லக்னம் வருது, சோழி லக்னம் வருது. அப்ப மீனத்துல யார் இருக்காங்க? அப்ப சனி அங்க சம்பந்தப்படுதா? இதுதான் கோல்டன் ரூல். இதை தாண்டி வேற எந்த இடத்துலயும் லக்னம் வரவே வராது. நீங்க தெய்வ பிரசன்னம் பாக்குறீங்க அப்படின்னா இப்ப சனி எந்தெந்த இடத்துல பார்க்கும்? மூணாம் பார்வையா ரிஷபத்தை பார்க்கும், ஏழாம் பார்வையா கன்னியை பார்க்கும், பத்தாம் பார்வையா தனுசை பார்க்கும். அப்போ இந்த மூன்று லக்னம் பிளஸ் மீன லக்னம், இந்த நாலு லக்னத்தை தவிர வேற எந்த லக்னமும் வரவே வராது சார். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நூறு பர்சன்ட் எழுதி வச்சுக்கோங்க. இதை தாண்டி வந்துச்சு அப்படின்னா அது தெய்வ பிரசன்னம் இல்லை. அப்ப அவங்க அந்த இடத்துல தெய்வமா எதையோ வச்சிருக்காங்க, தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா தெய்வம் அந்த இடத்துல வந்து பேசும். இது என்னுடைய அனுபவ உண்மை. ஒரு அம்பாள் கோவிலுக்கு பிரசன்னம் பார்க்கும் பொழுது ஜோலி லக்னத்தை எடுத்து போட்டு லக்னம் எடுத்து குறிக்கும் பொழுது வெளியில ஒரு குழந்தை அம்மா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு விடுது. இது நினைச்சா கூட இப்ப கூட எனக்கு வந்து உடம்புலாம் சிலுக்குது. ஸோ அந்த இடத்துல அந்த சகுன நிமித்தங்கள் அவ்வளவு அழகா வேலை செய்யும். அந்த தோஷங்களை பத்தி பேசும் பொழுது உங்களுக்கு கன்னி தோஷம் இருக்கு, கன்னி பெண்ணினுடைய தோஷம் இருக்குன்னு சொல்லும் பொழுது ஒரு குழந்தை எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, வயசுக்கு வராத பொண்ணு தலையை விரிச்சு போட்டுட்டு வந்து வெளியில உட்காந்துட்டு இருக்கு.
அவர் கேட்குறாரு, சார் தோஷம் கன்னிப்பெண் தோஷம் அப்படின்னா எப்படி சார் இருக்கும், அது எப்படி ஏற்பட்டிருக்கும்? அங்கே பாருங்க, உங்கள் வீட்டு வாசப்படியில் அந்த மாதிரி தான் வந்து உக்காந்துருக்குது. அப்போ உங்கள் வீட்டில் எந்த சுபகாரியமும் செய்ய முடியாது. எந்த சுபகாரியம் பண்ணிங்கனாலும் அது வீட்டு வாசப்படியில் இப்படி உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும். ஆமாம் சார், அப்படி தான் சார் இருக்குது. அது நீங்கள் கண்ணால் நீங்கள் பார்த்துக்கங்க. இதுதான் இதுதான் பிரசன்னத்தினுடைய மகிமை. ஸோ இவ்வளோ அழகான விஷயங்கள் ரொம்ப ஃபீல் பண்ண இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து அப்சர்வ் பண்ண முடியும். இதுதான் இந்த ஜோலி பிரசன்னத்தினுடைய மகிமையே. ஜாதகம் பார்க்கும்போது இது ஃபீல் இந்த ஃபீலிங் தெரியாது. ஸோ அனைவரும் இந்த பிரசன்ன முறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அனைவரும் jothidar என்பதை தாண்டி பிரசன்ன jothidar அப்படின்ற ஒரு பட்டத்தை அனைவரும் பெற வேண்டும். அனைவரும் இங்க ஒரு என்னன்னா அடுத்த நிலையை நீங்க நோக்கி போங்க. jothidar அப்படின்றத தாண்டி பிரசன்ன jothidar அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்க போகணும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம சொல்றோம். ஸோ இந்த வாய்ப்பு அளித்த barani bharathi ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய செல்போன் நம்பர் சொல்லிடுங்க.
என் என்னுடைய நம்பர் எஸ் Kirishnamoorthy, தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பது இரநூத்தி எண்பது தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பது இரநூத்தி எண்பது தொண்ணூற்றி மூணு. நன்றி.